ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர சம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று தானப்படலம். இப்படலம் தக்ஷனின் யாகசாலையில் தீய செயல்கள் நிகழ்தல், தக்ஷன் காமதேனுவைக் கொண்டு உணவுகளை உருவாக்கல், தான பொருட்களை குவித்த முறை, உணவு உண்ட அந்தணர்களின் கூற்றுகள், முனிவர்கள் அந்தணர்களை சிறப்பித்தல், அந்தணர்கள் தானப் பொருட்களை பெறுதல், வேள்வி சாலையை சூழ்ந்து நிகழ்ந்த நிகழ்வுகள் ஆகியவற்றை கூறுகின்றது. தக்ஷன் கனகலம் என்னும் இடத்தில் யாகசாலையை அமைத்தான். அங்கிருந்து ததீசி முனிவர் சென்றதும் அவனது கொடி கிழிந்தது. பசுக்கள் கட்டிய தூண்கள் விரைந்து முறிந்தன. காகம் கழுகு வந்தன. தக்ஷனின் மனைவியான வேதவல்லியின் மங்கள நாண் தானே கழன்று விழுந்தது. பல தீய சகுனங்கள் உண்டாயின. தக்ஷன் எதற்கும் அஞ்சாது மனதில் கவலை கொள்ளாது பிரம்மா திருமாலுக்கு வழிபாடு செய்தான். முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் புதல்வியர்களுக்கும் மருமகன்களுக்கும் மங்களகரமாக பல சிறப்புகளை செய்தான். வேண்டுவனவற்றை கொடுத்தான். வேள்வியை காலம் அறிந்து ஆரம்பித்தான். காமதேனு பசு பால் சோறும் எண்ணற்ற தானிய உணவுகளையும் நெய்யுடன் மணக்க பொடி தாளிதம் செய்த ஆவிகளையும் பொரிக்கப்பட்ட கறிவகைகளையும் பிட்டு தோசை அப்ப வர்க்கங்களையும் பலகாரங்களையும் அரும் பண்டங்கள் பலவற்றையும் அஷ்டகிரி அருகே யாவரும் விரும்பும் வண்ணம் குவித்தது. வாசனை திரவங்களுடன் தாம்பூலமும் மலர்களையும் கொடுத்தது. சிந்தாமணி, சங்கநிதி, கற்பகசோலை, பதுமநிதி ஆகியன எல்லாம் தக்ஷனின் கட்டளைப்படி செயல்பட்டன. பொன் நவரத்ன மணிகள், பொன்னாபரணங்கள், ஆடைகளையும் தந்தன. அனைவரும் அன்னசாலை வந்து வரிசையாக அமர்ந்து பொன் உண்கலன்களால் நறுமணம் மிக்க உணவு வகைகளை விரும்பி உண்டனர். சிறுவர்கள் ஆடி பாடினர். சுவை அதிகமாக இருந்ததால் கடும் பசியான நேரம், எனவே மிகுதியாக அனைவரும் உண்டனர். காமதேனுவின் குற்றமற்ற உணவு இன்றுதான் கடைசி உணவு. ததீசி முனிவர் சாபத்தால் நாம் எல்லோரும் அழியப் போகிறோம், எனவே நன்றாக உண்ணலாம் என பலர் உண்டனர்.
உண்டபின் சந்தனம் பூசி வெற்றிலை பாக்கு பச்சை கற்பூரம் மலர்கள் என பூந்தட்டுகளில் வைத்து முனிவர்களுக்கும் அந்தணர்களுக்கும் அளித்தனர். தெய்வீக மணம் எங்கும் கமழ்ந்தது. வந்தவர்களுக்கு தானமாக கொடுக்க பூவேலைப்பாடு செய்யப்பட்ட துணிகள், பொன் அணிகலன்கள் சுமக்க முடியாது நிறைய பெற்று சென்றனர். திருமாலின் வாகனமான கருடனும் பிரம்மாவின் வாகனமான அன்னமும் இந்திரனின் ஐராவதமும் உச்சைஸ்ரவம் என்னும் குதிரையும் அக்னி தேவனின் ஆட்டுக்கடாவும் யமனின் எருமைக்கடாவும் வேள்வி சாலையில் ஆரவாரம் செய்தன. ஒளிவீசும் விமானங்களும் நட்சத்திரங்களும் மிகுந்து காணப்பட்டன. தேவ மகளிர்கள் இசைக்கருவிகளை மீட்டினர், பாடல்களை பாடினர். தேவருலகப் பெண்கள் நடனமாடினர். தக்ஷனின் அன்புடைய பெண்களும் மனைவி வேதவல்லியும் இந்திராணியும் தேவ மகளிரும் ஆங்காங்கு தன் கடமைகளை செய்து சூழ்ந்திருந்தனர். ஒலிகள் ஓசைகள் நிறைந்திருந்தன. வருங்காலத்தில் துன்பம் அடைய உள்ள அனைவரும் தக்ஷனின் யாக வேள்வியை காண்பதற்கு கூடி எங்கும் நிறைந்து காணப்பட்டனர் என கூறி தானப்படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் வேள்வி படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோஹரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.